ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்னென்னா ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். அது எங்கள் ஹஸ்பண்டோட வீடு, எங்கள் வீடு மாதிரி தான். வாங்க பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மெயினாக ஒன்று என்னென்னா பாத்ரூம். பாத்ரூம் வந்து என்னென்னா கல்யாணத்தப்போ பாத்ரூமே கட்டலை. ஆமாம், எங்கள் அப்பா சொன்னதுக்கப்புறம் தான் பாத்ரூம் கட்டலை. மற்றபடி வீடு எல்லாமே கட்டியிருந்தாங்க. ஸோ அதனால் கட்ட சொல்லி சொன்னாங்கன்ட்டு அவசர அவசரமாக இந்த சின்ன பாத்ரூம் கட்டினாங்க. அதுவும் டாய்லெட் மட்டும்தான், குளிக்கிறதெல்லாம் கட்டலை. குளிக்கிறது பார்த்தீங்கன்னா தொட்டியில் இங்கே தான் குளிக்கணும். ஆமாம், அதில் தண்ணி வந்து பிடிச்சி இங்கே தான் ட்ரம்முக்கிட்டே தான் நின்று குளிக்கணும். அப்புறம் வாங்க வீட்டுக்குள்ளே போனோம். இதுதான் எங்களோட ஹவுஸ். எப்படி இருக்கு? உள்ளே வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து சும்மா பத்தி மாதிரி. பாப்பா பிறந்தப்பெல்லாம் இங்கே தான் துணியெல்லாம் கட்டி விட்டு காய போட்டுக்கிட்டு இருப்போம். எங்கள் மது பிறந்தப்போ. ஆமாம், அதுக்கப்புறம் இது உள்ள நேத்தான் ஊர்லேருந்து வந்தோம். ஆமாம், ஈரோட்லேருந்து வந்தாச்சு, அத்தை வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ரூம். இங்கே தான் இருந்தோம். இது மெயினாக என்னென்னா ரூம் வந்து சின்னதான். பார்த்தீங்கன்னா ரூம் வந்து குட்டியாக தான் இருக்கும், பெருசாலாம் இல்லை. கட்டையில் கொஞ்சம் சின்னமாக கட்டிக்கிட்டாங்க. கட்டில் கூட போட முடியாது. பாப்பாவுக்கு வந்து தொட்டியுமே கட்ட முடியாது. இதுலேயே தான் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கி ஜாமானம் எல்லாம் வச்சுக்கிட்டு இதுலேயே தான் இருந்தோம். ஸோ அப்புறம் காலி பண்ணி போனதுக்கப்புறம் பாப்பா நிறைய ஜாமானம் அதெல்லாம் வாங்கி வச்சுருக்குறாங்க. இந்த செல்ஃபில் எல்லாம் இதுலேயே தான் எல்லாமே அடைச்சி வச்சோம். அப்படி இல்லைன்னா இங்கே பாப்பாவை தொட்டி கட்டி இங்கே போட்டுருவோம். நம்ம இங்கே தான் அத்தை இங்கே படுத்துப்பாங்க, நாங்கள் இங்கே தூங்குவோம். இது வந்து கொழுந்தனோட ரூம், ஹஸ்பண்டோட தம்பியோட ரூம்பு. அவர் இங்கே தான் தூங்கியார். அவருக்கு எப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, படுத்துக்குவோம் அப்படி. அதனால எந்த இதுவும் இல்லை. இது அத்தை ஜாமானம்லாம் இந்த ரூம்லேயும் வாங்கி வச்சிருக்காங்க. குட்டி ரூம் தான், ரெண்டுமே ஒரே இன்ச்சில் தான் கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அத்தை ஜாமானம் வாங்கி வச்சுருக்குறாங்க. சரி வாங்க, இது வந்து எங்கள் அத்தையோட வீட்டில் சோபா. நாங்கள் தான் தனியாக இருக்கிறோம். இங்கே வந்து சோபா, இது ஹேண்ட்பேக் என் குழந்தை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி எங்கள் பாப்பாவுக்கு மட்டும் வாங்கி வச்சுருக்காங்க ஹேண்ட்பேக். எப்படி நல்லா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க, பேக் நல்லா இருக்கான்னு. வாங்க அடுத்து பின்னாடி பார்க்கலாம், அதான் முக்கியமானது. இது வந்து கட்டினது. அது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க இருந்தாங்கன்றதுனால அந்த வீட்டை வந்து இடிக்காம அது வந்து கிச்சன் ரூம்பாவே மாற்றிக்கிட்டாங்க. இதுதான் இந்த ரூம் வந்து இடிக்கலைங்க, அப்படியே கிச்சனாகவே மாற்றிட்டாங்க, அடுப்படி மாதிரி. விறகடுப்பில் தான் சமைக்கணும். சிலிண்டர் தான் இங்கே எப்பயா வருஷத்துக்கு ஒருக்கா தான் இவங்க வாங்குவாங்க. நான் வந்ததுலேருந்து இங்கே விறகடுப்பில் தாங்க சமைச்சேன், சிலிண்டர்லாம் சமைக்கல. பாப்பா பிறந்து பெருசானதுக்கப்புறம் 2.5 வயசு ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வெளியில் போனேன். இங்கே வேலை எதுவும் அவங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு தனியாக போயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மி, அவங்க ஜிம்மி அவங்களோட குட்டி இவங்க. நிறைய நாய் இருந்துச்சு, நம்மளது வந்து கொன்னுட்டாங்க நிறைய பேர். இது வந்து சாமி போட்டோ. சாமி போட்டோ இங்கே தான் வச்சுருக்குறாங்க. எனக்கே நாயினா கொஞ்சம் பயம்.
ஓகே, இதான் நம்ம வீடு. பின்னாடி இதெல்லாம் பார்க்கலாம். சுற்றிலாம் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நாய் காமிக்கல, காமிச்சிட்டேன்.
இது வந்து அடுப்பு, இங்கே தான் சமைப்பாங்க. பகலில் வெயில் அடிக்கிறதுனால இங்கே சமைக்க மாட்டாங்க. நைட்டு சாயந்தரத்தில் சமைப்போம், நல்லாயிருக்கும். அங்கே வந்து உள்ளே சமைச்சுக்குவோம், அவ்வளோதான். இது வந்து இப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் மரம் கண்ணெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆமாம், இது கூடாரம். கூடாரம் வந்து இதில் மாடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. மாடெல்லாம் விற்றுட்டாங்க. நம்ம அத்தை மட்டும் தானே இருக்காங்க, அதனால பார்த்துக்க முடியாதனால விற்றுட்டாங்க. ஆமாம், இதுதான் நம்மளோட வீடு. எப்படி இருக்குது? பின்னாடி இடம் இருக்குது, பின்னாடி வந்து பார்க்கலாம். வாங்க பின்னாடி பார்க்கலாம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா திருவிழா டைமெல்லாம் வந்து சமைப்போம், அடுப்பு போட்டுட்டு. நல்லா இந்த பக்கமெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா க்ளீன் பண்ணல. இன்னும் ஒரு வாரத்தில் திருவிழா வேறு நம்ம ஊரில். திருவிழாவுக்கு வர முடியாது. ஸோ அதனால் இப்போ வந்தாச்சு. இங்கே தான் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் வேலை கூடாரமெல்லாம் போட்டு நல்லா சமைப்போம். இப்போ எல்லாம் சுத்தம் பண்ண அவங்க தனியாக இருக்கனால சுத்தம் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருக்குறாங்க. மற்றபடி இங்கே புளிய மரம் அது எல்லாமே நிறைய இருக்குது. கிராமம் தானே, அதனால் இங்கே எல்லாமே இது பண்ணும் கிடச்சிக்கலாம். ஆமாம், செடியெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. பப்பாளி மரம் அது என்னமோ புது புது கண்ணாக வச்சுருக்குறாங்க. மணத்தக்காளி கீரை எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட வீடு, அதாவது அத்தை வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த ஹோம் டூர் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.